திமுக என்கிற கட்சி தமிழக மக்கள் திமுக என்கிற கட்சியை தூக்கி எறிந்து விட்டார்கள். மீண்டும் குடும்ப பாசம் தலை தூக்கியதன் விளைவாக அவரை விளையாட்டு பிள்ளையை மந்திரியாக்கி இப்போது தமிழக மக்கள் இருக்கிற வேதனை புரியாது. தமிழக மக்கள் திமுகவுக்கு துன்ப நிதியை கொடுப்பார்கள். வாரிசு அரசியலுக்கு இத்தோடு
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகர மாவட்ட அ தி மு க சார்பில் எம் ஜி ஆரின் நூற்று ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திருப்பூர் கருவம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் நடிகரும் திரைப்பட இயக்குனருமான ரவி மரியா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சட்டப்பேரவை முன்னாள் துணை சபாநாயகரும் திருப்பூர் மாநகர மாவட்ட அ தி மு க செயலாளரும் எம் எல் ஏவுமான பொள்ளாச்சி ஜெயராமன் செய்தியாளர்களை சந்தித்தபோது சேலத்தில் நடைபெற்று வரும் தி மு க இளைஞரணி மாநாட்டிற்கு இன்பநிதி வந்திருப்பதன் மூலம் குடும்ப அரசியலால் திமுக அழிவை சந்திக்கப் போகும் எனவும், மக்களின் துன்பம் தெரியாமல் உதயநிதியை விளையாட்டுத்துறை அமைச்சராகி வேடிக்கை பார்த்த ஸ்டாலின் தற்போது இன்பநிதியை அழைத்து வந்திருப்பதாகவும், அதுவே அவர்களுக்கு துன்பநிதியாய் அமைந்து சேலத்தில் நடைபெறுகின்ற ஆடம்பர விழா மூலம் திமுக ஆட்சி அழிவை சந்தித்து மீண்டும் சேலத்தின் விவசாயி ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஆதரவோடு ஆட்சியில் அமர திமுகவின் சேலம் மாநாடு வழிவகுக்கும் என பேட்டியளித்தார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே கருணாநிதி அவர்களால் மு க முத்துவின் மீது ஏற்பட்ட பாசத்தின் காரணமாக வெளியே தூக்கி எறியப்பட்டார். அதற்கு பிறகு திமுக என்கிற கட்சி தமிழக மக்கள் திமுக என்கிற கட்சியை தூக்கி எறிந்து விட்டார்கள். எப்போதும் திமுக குடும்ப பாசத்தால் அழிந்து போகும். அதற்கு எடுத்துக்காட்டாக இப்பொழுது மு க ஸ்டாலின் தன்னுடைய மகன் உதயநிதியின் மீது கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக மீண்டும் குடும்ப பாசம் தலை தூக்கியதன் விளைவாக அவரை விளையாட்டு பிள்ளையை மந்திரியாக்கி இப்போது தமிழக மக்கள் இருக்கிற வேதனை புரியாமல் இப்போது உதயநிதியோடு சேர்ந்து இன்பநிதியும் சேலம் மாநாட்டுக்கு கிளம்பி இருக்கிறது. அடுத்து நீ தமிழக மக்கள் திமுகவுக்கு துன்ப நிதியை கொடுப்பார்கள். வாரிசு அரசியலுக்கு இத்தோடு சீக்கிரம் முடிவு கட்டி விரைவில் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்வார். அதற்குரிய வழி இந்த சேலம் திமுக மாநாட்டின் மூலம் விரைவில் சேலத்தின் விவசாயி சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து பொதுச் செயலாளராக உயர்ந்த எடப்பாடியார் எப்படி எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆரை கட்சியை விட்டு தூக்கி எறிந்ததன் மூலம் அவர் முதலமைச்சரானாரோ, அதே போல இந்த சேலம் மாநாட்டிலே நடக்கிற ஆடம்பர விழா கொண்டாட்டங்களின் காரணமாக விரைவில் எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சர் நாற்காலியிலே தமிழக மக்களால் ஒட்டுமொத்தமாக கொண்டாடி உட்கார வைக்கப்படுவார்.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.